நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். காத்தான்குடி மீராபாலிகா தேசிய பாடசாலையில் சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் அமைப்பின் முதலுதவி பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த 180 மாணவிகள் கௌரவிப்பு. முதலுதவி பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த மாணவிகளுக்கான கௌரவிப்பு நிகழ்வு வெகு விமர்சையாக 20ஆம் திகதி புதன்கிழமை காலை இடம்பெற்றது. இந்நிகழ்விற்கு இப்பாடசாலையின் அதிபர் அஷேக் யுஎல் மன்சூர் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி பணிப்பாளர் MM ஜவாத் SLEAS அவர்கள் பிரதம அதிதியாகவும், கௌரவ அதிதிகளாக மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி பிரதி கல்வி பணிப்பாளர் ரமீஸ் SLEAS அவர்களும், கௌரவ அதிதிகளாக மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி பிரதி கல்வி பணிப்பாளர் TMS Ahmed அவர்களும் மற்றும் AGM Hakeem SLEAS அவர்களும் கலந்து சிறப்பித்ததுடன், மட்டக்களப்பு மாவட்ட சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் அமைப்பின் ஆணையாளர் இனாமுல்லா அவர்களும், உதவி ஆணையாளர் NM Mohammed Faiz தேசிய முதல் உதவி பயிற்றுவிப்பாளர் அவர்களும், மட்டக்களப்பு மாவட்ட சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் அமைப்பின் ஆலோசகர்களான டாக்டர் அலிமா ரஹ்மான் MBBS மற்றும் மில்லத் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் ஜெசிமா முசாமில் உட்பட மீரா பாலிகா தேசிய பாடசாலையின் புதிய செயலாளர் MM ஃபைசால் அவர்களும், மீரா பாலிகா தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தின் புதிய செயலாளர் ரஸ்மினா அவர்களும் கலந்து சிறப்பித்ததுடன், இந்த நிகழ்வில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரத்நாயக் அவர்களும் பங்கு பற்றியமை விசேட அம்சமாகும். காங்கேயனோடை அல் அக்ஸா மகா வித்யாலயத்தின் கேடட் பேண்ட் வாத்திய இசைக்குழுவின் வாத்திய இசையுடன் மாணவிகள் அதிதிகள் சகிதம் பிரதான வீதியின் குட்வில் சந்தியிலிருந்து அழைத்து வரப்பட்டு பாடசாலையின் பிரதான ஆராதனை மண்டபத்தில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுகளை இவ்வித்யாலயத்தின் உதவி அதிபர் திரு ABM Geraldine அவர்கள் நெறிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய மட்டக்களப்பு மத்திய வலய கல்வி பணிப்பாளர் MM ஜவாத் SLEAS அவர்கள், மாணவர்கள் கல்வி அடைவு மட்டத்துடன் இணைந்ததாக இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் தங்களது திறமைகளை வெளிக்காட்ட வேண்டும் என்றும், மீரா பாலிகா தேசிய பாடசாலை கல்வி அடைவு மட்டங்கள் பாராட்டத்தக்க வகையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த தகவல்களை வழங்கியவர் முஹப்பத் காத்தான்குடி பிராந்திய செயலாளர் முகமது ஃபைஸ்.